365 நாள் தொடர்ந்து பணம் சேமிக்கிறதுல நான் வந்து Day 24 வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நான் ஏன் எப்பயுமே வீக்கு எண்டில் தான் வந்து ஒரு long video போடுவேன். இந்த டைம் வந்து நான் Day 22, 23, 24க்கே ஒரு long video போடுறேன். ஏன் அப்படின்னா Day 22, 23 வந்து என்னால் அமௌண்ட் போட முடியல. அதாவது செலவுக்கு தான் வந்து கரெக்டாக இருந்துச்சு. நம்மளுக்கே இல்லாதப்ப என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மேக்ஸிமம் என் ஹஸ்பண்டே வந்து கொடுத்துருவாங்க, இன்றைக்கி வந்து நீ இவ்வளோ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சேமிக்கிறதுக்கும் ஆல்சோ வீடியோ போடுறதுக்குமே முன்னாடியே எடுத்து கொடுத்துருவாரு. அவர்கிட்டையுமே இல்லை, என்கிட்டையுமே இல்லை. ஸோ இன்றைக்கி தான் வந்து Day 24. நானே மறந்துட்டேன் இன்றைக்கி எடுத்து வைக்கணும், வீடியோ போடணும், ஆல்சோ சேமிக்கிறதுக்கும் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதையும். பட் அவர் வந்து எனக்கு ஞாபகப்படுத்தி 2 நாளாக வீடியோவும் போடலை, காசுமே எடுத்து வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு 150 ரூபா வந்து கொடுத்தாரு. அதாவது 3 நாளைக்குமே 50 50 ரூபா வந்து போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு 150 ரூபா கொடுத்தாரு. ஸோ அது வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. நம்மளே மறந்துட்டோம், பட் நம்மளுக்கு ஒருத்தங்க சப்போர்ட் இருந்தால் நம்ம அந்த விஷயத்தில் சக்ஸஸ் ஆயிடுவோம் இல்லையா, நம்மளே மறந்தால் கூட. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. உங்கள் வீட்லேயுமே உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்களா, அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய விதத்தில் அவர் ரொம்பவே சப்போர்ட்டாக இருப்பார். ஆல்சோ நான் இன்னொரு விஷயம் என்ன நினச்சேன் அப்படின்னா, நம்மளுக்கு அது தெரியுதோ தெரியலையோ, பண்ண முடியுமோ முடியாதோ, பட் அதை வந்து நம்ம தொடர்ச்சியாக பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே சக்ஸஸ் ஆயிடலாம் அப்படின்ட்டு நான் நிறையா விஷயத்தில் ஃபீல் பண்ணேன். ஆல்சோ இதுலேயுமே அப்படி தான், நம்ம தொடர்ந்து பண்ணோம் அப்படின்னா ஒரு சக்ஸஸ். நான் வேணால் இந்த 3 நாளை மறந்துட்டு இருந்திருக்கலாம், அவரும் ஞாபகப்படுத்தினார், எனக்குமே ஒரு தாட் நம்ம வந்து இதை கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. நான் வந்து Day 24னே கூட எழுதியிருக்கலாம், பட் நம்ம தொடர்ச்சியாக பண்ணணும் அப்படின்னு ஃபீல் பண்ணதுனால மற்ற நாளுக்குமே நான் வந்து சேர்த்தியே வந்து அமௌண்ட்டு போட்டிருக்கேன். உங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்களா, நீங்களுமே இந்த மாதிரி சேவ் பண்ணிட்டு வரீங்களா அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே ஃபினான்ஷியல் க்ரோத் மட்டும் இல்லாமல் லைஃப்லேயுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்க என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபினான்ஷியலாகவும் சரி, லைஃப்லேயும் சரி. Thank you.